வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இன்னொரு காட்சி, நாடக தமிழ்லேயே இன்னொரு காட்சி பார்க்க போகிறோம். இரத்த திலகம் என்ற படத்தில் இருந்து தான் மற்றும் ஒரு காட்சி. கடந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியினோட தொடர்ச்சியாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, இப்போது ஒரு எதிரிகள் முகாம்லேருந்து தப்பி வருகிற நடிகர் திலகம் ஒரு அரை பண்ணை, ஒரு பண்ணை எடுத்து அரை பண்ணை வந்து ரொம்ப கொடூர பசியாக சாப்பிட்டு விட்டு மீதி அரை பண்ணை எடுத்து வைக்கிறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா. அப்போது இந்த தப்பிச்சு வரும்போது சாவித்திரியும் அந்த எதிரி முகாம்லேருந்து அவங்களும் தப்பிச்சு வர்றாங்க. அவங்க வந்து தப்பிச்சு வரும்போது ரெண்டு பேரும் எதிர்பாராத விதமாக சந்திச்சுக்கிறாங்க. கமலா நீயான்னு ரொம்ப கோவமா, நீ வந்து சீனனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமெல்லாம் திட்டியெல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசி முடித்த பிறகு என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து பசின்னு சொல்லிட்டு இவர் வந்து எப்போ சாப்பிட்டாலோ என்னவோ, ஏன்னா விசாரணை கைதி ஒரு எதிரி முகாம்லேருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ நாளாக தப்பிச்சு நடந்து வராங்களோ தெரியல, சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அவங்க சோறு பார்த்தா தெரியுது. அவர் என்ன பண்ணுவார், தன் கோட்டில் தான் சாப்பிட்ட ஒரு பண்ணையில் தான் பாதி சாப்பிட்டு எடுத்து வச்ச ஒரு பண்ணை எடுத்து அந்த சாவித்திரி கையில் கொடுக்குறாரு. என்னென்னா, இப்போ தான் நம்மெல்லாம் வந்து பேக்கெட் இருக்கா, தூசு இல்லாமல் இருக்கா, கை கழுவிட்டு சாப்பிடணும், ஹைஜீனிக், சுத்தம், அருவருப்பு, தூய்மை, இதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அந்த போர்க்களத்தில் பாருங்கள், அவர் அப்படியே கோட்டில் சொருகி வச்சுருப்பார் அரை பண்ணை. அந்த கோட்டு தூசியாக இருக்கும், தும்பாக இருக்கும், மண்ணில் இருக்கும், எல்லாம் வந்திருக்கும். ஆனாலும் அதை சோஃபஸ்டிகேட்டடாக மடிச்செல்லாம் வைக்க காகிதம்லாம் கிடையாது. இப்போ அந்த பன்லேருந்து எடுத்து அவருக்கு அவங்களுக்கு அந்த அரை பன்லேருந்து எடுத்து சாவித்திரிக்கு கொஞ்சம் பிரித்து கொடுக்குறாரு. பிரித்து கொடுக்கும்போது அவங்க ரொம்ப அப்படியே கொடூர பசியில் தவிச்சிட்டு இருக்கிறவங்க எப்படி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி பிடுங்கி ஆவேசமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுல கூட ஆவேசம் தர்ற அளவுக்கு அந்த பசி இருக்குது. அப்போது இன்னும் கொஞ்சம் வச்சுருக்காரு. இப்போ நடிகத்தில் தான் அவங்களுக்கு கொஞ்சம் பிச்சு கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுருக்காரு. அது ஏற்கனவே அரை பண்ணு தான், அதையும் ஒரு முக்கால்வாசி பிடிச்சு கொடுத்துறாரு. ஒரு கால் இருக்கு, அதான் சாப்பிட்லாமான்னு நினச்சி அப்படி வச்சுருக்காரு. அவங்க சாப்பிட்ற வேகத்தை பார்த்தோடனே அவங்க அவருடைய காதலி, முன்னாள் காதலி இருந்தாலும் அதனால் அந்த சாப்பிட்ற வேகத்தை பார்த்தோன்னா அந்த கால் கூட அவருக்கு சாப்பிட மனசு வராமல் அதையும் அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது அவங்க வந்து செல்வ சீமாட்டி, நல்ல வசதியான வீட்டு பெண்ணு, சீனாவிலேருந்து அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. அந்த இடத்துல இது ஏதோ முகாமாக எதிரி முகாமில் மாட்டிக்கிறாங்க. இப்படியெல்லாம் அவரை எதிரியை கல்யாணம் செஞ்சுக்கிறாரு உழவுக்காக தெரிஞ்சுக்கலான்றதுக்காக. இப்படியெல்லாம் போகும்போது அப்போ அவர் நினச்சி பார்க்குறாரு, எவ்வளோ செல்வ சீமாட்டி இவள், இவளுக்கு பசின்னா என்னன்னே தெரியாதே, இவ இந்த காஞ்சி போன அரை கால் பண்ணுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றாளேன்னு அவர் நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து அவர் அப்படியே அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுவார். ஃப்ரீஸ் ஆகிட்டு அந்த வாயில் தன்னோட வாயில் பற்களுக்கு நடுவில் தன்னோட கட்டை விரலை வச்சு தன் குலுங்கி அழாவும் பேசிடக்கூடாது, எதுவும் அழுதிடக்கூடாதுன்னு தன்னையே தான் தடுத்துக்கிற விதமாக அந்த மாதிரி அப்படி வாயில் கட்டை விரல் வச்சு எந்த நடிகரும் இது வரைக்கும் நடித்ததை நம்ம பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு நடிப்பு. அதுக்கு அவருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரியல, புதுமையாக இருந்தது. அந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. வாய் விட்டு அழுவாங்க, இல்லை கும்பிடுவாங்க, இல்லை வாயை பொத்திப்பாங்க, அந்த மாதிரி ஏதோ பண்ணுவாங்க. அவர் வந்து தன்னை கத்த விடாமல் தான் பேசிடக்கூடாதுன்றதுக்காக அந்த கட்டு வாய் பற்களுக்கு நடுவில் கட்டை விரலை விட்டு அவருக்கு குலுங்கி தன்னை அடக்கி அழற ஒரு விதம் இருக்கே, அப்பா அருமையான காட்சி. அதாவது போர் வீரர்கள் என்னவெல்லாம் தியாகம் செய்து நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு சோறு பதமான இந்த காட்சிகள் எல்லாம் போதும்னு நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட படம் அந்த இரத்த திலகம் என்ற படம். இதை வந்து ரொம்ப இப்போ தேசப்பற்று மட்டும் சொல்லும் போது அது காதல், சண்டை, இது மாதிரிலாம் நிறைய காட்சிகள்லாம் கிடையாது. போர்க்காட்சிகள் இருக்கும் சண்டைக்கு, காதல் காட்சிகள் கிடையாது. ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா இருப்பாங்க ஆரம்ப காலத்தில். அப்புறம் வேறு வேறு நாட்டில் நம்ம இவர் நடிகர் திலகம் வந்து இந்தியாவுக்காகவும் சாவித்திரி வந்து சீனாக்காகவும் பிரிஞ்சு போயிட்ட போது காதலே கிடையாது. ரொம்ப வறட்சியான ஒரு சப்ஜெக்டு. அதை வந்து இது எடுத்தால் சரியாக ஓடுமா ஓடாதா அப்படின்லாம் இல்லாமல் 62ல் போர் நடக்குது, 63ல் மக்களுக்கு இந்த போர் நடக்கிற அளவுக்கு நம்ம ஒரு நிலைமை வந்துடுச்சு, அடுத்த ஒரு எதுவும் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு தேசப்பற்றை ஏற்படுத்தி அந்த தேசப்பற்றை இன்னும் அப்படியே லைவாகவே அப்படியே கணப்புலேயே வச்சுருக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கணப்புலேயே வச்சுருக்காக தன் கையை சுட்டுக்கொண்டாலும் பரவாயில்லை என்று கவியரசர் கண்ணதாசன் எடுத்த படமாக தான் நான் இதை பார்க்குறேன். கவியரசரோட பிறந்த நாளான இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை நமது இந்த நாளில் இந்த காணொலியை அளிக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.